கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வுடைய நல் அடியார்களே, இந்த உலகம் அழியக்கூடிய உலகம். இந்த உலகம் நிலையானது அல்ல, நிரந்தரமானது அல்ல, அழியக்கூடியது என்பதை அல்லாஹ் தஆலா திருமறையிலே பல்வேறு இடங்களில் அதனை குறித்து நான் மேலே ஓதி காட்டிய அந்த ஆயத்துக்களிலே அல்லாஹ் மிக தெளிவாக அதனை சொல்லி காமிக்கின்றான். அம் லில் இன்சான் மா தமன்னா ஃபலில்லாஹில் ஆகிரத்து வல் ஊலா. இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுப்பதை விட ஃபலில்லாஹில் ஆகிரத்து வல் ஊலா, மறு உலக வாழ்க்கை, நிரந்தரமான நிலையான வாழ்க்கை, அதை தேர்ந்தெடுப்பது அதுதான் மிகவும் உயர்வுக்குரியது, மேன்மைக்குரியது என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். மற்றொரு இடத்திலே வல் துஅசிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைரும் வ அப்கா. இந்த உலகத்தை, இந்த பூமியை நீங்கள் தேர்ந்தெடுப்பதை விட மறு உலகத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்கள், அதுவே உங்களுக்கு சிறப்புக்குரியது என்பதாகவும் அல்லாஹ் மற்றொரு இடத்திலே இவ்வாறு சொல்லி காண்பிக்கின்றான். மற்றொரு இடத்திலே சொல்லி காண்பிப்பான், குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த உலகத்திலே எல்லாம் அழிந்து விடும், எல்லாம் அழிக்கப்பட்டு விடும். இறைவன் ஒருவன் மட்டுமே அவனுடைய தஜல்லியத் துல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்லக்கூடிய அந்த வல்லமை அவன் ஒருவனே, அதுவே இங்கே இந்த உலகத்திலே பாக்கியானதாக இருக்கும் என்பதாகவும் அல்லாஹ் திருமறையிலே அதனை சொல்லி காண்பிக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த உலகமும் அழியக்கூடியது. இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட மனிதன் அவனும் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடியவன் தான். இந்த உலகத்திலே அவனுக்கு நிரந்தரமான வாழ்க்கை என்பது கிடையவே கிடையாது. குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை அது சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிக்கிறார். மற்றும் உள்ளத்திலே அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான், ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் எங்கே சென்று இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இரும்பு பெட்டகத்திற்குள் சென்று நீங்கள் ஒளிந்து கொண்டாலும் அங்கேயும் உங்களை தேடி மரணம் என்பது வரும் என்றும் அல்லாஹ் தஆலா திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிக்கிறார். இதன் தொடர்பாக இதன் தொடரிலே மாநபியுடைய மணிமொழியை நாம் பார்க்கின்றோம். அக்சிரு ரிம்மி லல்லாத்தில் மௌத்து, அதிகமாக நீங்கள் மௌத்தை நினையுங்கள், மௌத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதனை அழகாக அருமையாக சுட்டி காட்டுகின்றார்கள், சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் பார்க்கின்றோம், இந்த உலகத்திலே பணம், பட்டம், பதவி, ஆட்சி, அதிகாரம், செல்வாக்கு இவைகளை யார் பெற்றிருப்பாரோ அவரை நாம் இந்த மண்ணினுடைய மைந்தர், மண்ணின் மைந்தர் என்பதாக நாம் சொல்லுகின்றோம். ஆனால் ஒருவர் மரணித்து விட்டால் அவரை மண்ணறையிலே கொண்டு போய் வைக்கப்பட்டு விடும். மண்ணறையில் கொண்டு போய் அவர் வைக்கப்பட்டு விடுவார். அந்த மண்ணறைக்குள் யார் நிம்மதியாக, அந்த மண்ணறைக்குள் யாருக்கு வேதனை இல்லாத, துன்பம் இல்லாத, துயரம் இல்லாத வாழ்க்கை யாருக்கு கிடைக்குகிறதோ அவர்தான் மண்ணின் மைந்தர். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இந்த உலகத்திலே நம்முடைய உடலிலே உயிர் இருக்குகின்ற வரையில்தான் நம்முடைய ஆட்டம் பாட்டம் அதிகாரம் இவைகளெல்லாம். இந்த உடலிலிருந்து இந்த உயிர் பிரிக்கப்பட்டு விடும் என்றால் அவர் மையத்தாக ஆகிவிடுகின்றார். அவர் ஜனாசா என்பதாக பெயர் அவருக்கு வந்து விடுகின்றது. நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த ஜனாசாவை, அந்த மையத்தை எப்பொழுது நீங்கள் எடுப்பீர்கள், எப்பொழுது தூக்குவீர்கள் என்பதாகத்தான் என்ன செய்யப்படும், கேள்வி ஆக இந்த உலகத்திலே ஆட்டம் பாட்டத்தோடு அதிகாரத்தோடு வாழ்ந்தவன் மண்ணறைக்குள்ளே கொண்டு போய் வைக்கப்பட்டு விடுவான். அது குறித்து மாணவியுடைய மணிமொழியை நாம் பார்க்கின்றோம். இன்னல் கபர் அவ்வளவு மனாசிலு மின் மனாசிலில் ஆஹிரா ஃபஇன்ன நஜா மின்ஹு ஃபமா பஅதஹு ஐஸரஹு. அந்த கபருக்குள்ளே, அந்த மண்ணறைக்குள்ளே அவன் வைக்கப்பட்டவுடன் அந்த மண்ணறையிலே யார் ஈடேற்றம் பெற்று விடுகின்றாரோ, யார் வெற்றி பெற்று விடுகின்றாரோ அதற்கு பின்னால் உள்ளது அனைத்தும் அவருக்கு வெற்றிக்குரியதாக ஆகிவிடும். وَإِنْ لَمْ يَنْجِ مِنْهُ فَمَا بَعْدَهُ أَشَدُّ مِنْهُ. அந்த மண்ணறையிலே யார் ஈடேற்றம் பெறவில்லையோ, யார் வெற்றி பெறவில்லையோ அவருக்கு அதற்கு பின்னால் உள்ளது அத்துணையும் கடுமையானதாக இருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகுற அதனை எடுத்துரைக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த உலகிலே வாழ்கின்ற பொழுது நம்முடைய உடலிலே ஒரு ஈ அல்லது காதுக்குள்ளே ஒரு எறும்பு சென்று விடுகிறது என்றால் நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது நிலைமை என்ன? காதுக்குள்ள எறும்பு போயிடுச்சு, இந்த கொசு லேசா கடிச்சு விடுது, இல்ல என்ன செய்ய முடியல, கொசு கடிச்சிருச்சு, இப்ப எறும்பு காதுக்குள்ள போயிருச்சு, போய்க்குது, அது வெளியே வந்த வரைக்கும் அவனால இருக்க முடியாது. இல்ல? எப்படியாவது என்ன செய்யணும், அந்த எறும்பை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அது படாத பாடு. தண்ணி ஊற்றணும், அதை ஊற்றணும், இதை ஊற்றணும், தண்ணி ஊற்றணும், அதை ஊற்றுங்க, எல்லாத்தையும் ஊற்றி கடைசியில அந்த எறும்பு வெளியே வந்தால் தான் நிம்மதி. பார்க்கிற மாதிரி இந்த உலகத்தினுடைய நியதி இது. அந்த மண்ணறையிலே அங்கு ஒரு எறும்பு அல்ல, பல்லாயிரக்கணக்கான எறும்புகள் அந்த மண்ணுக்குள்ளே இருக்கும். மண்ணுக்குள்ள என்ன இருக்கும்? தங்கம், வைடூரியம் அதுவும் இருக்குதே, அது எங்க இருக்குமோ அங்க இருக்கும். புரியுதா? கபர்ஸ்தான் மண்ணறை என்று ஒதுக்கப்பட்டிருக்குதே, அந்த இடத்துக்குள்ள தங்கம் இருக்காது, வைடூரியம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அங்க என்னதான் இருக்கும்? இது போன்ற விஷ ஜந்துக்கள், எறும்புகள், தேனு, பாம்புகள், பல்லிகள், இவைகள் அங்கு அந்த மண்ணறைக்குள்ளே முகாமிட்டிருக்கும். ஒரு நல்ல மனிதன் அல்லாஹ் வக்கீல் அபுல் லைஸ் சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக அந்த மன்னரையுடைய வாழ்க்கையை அவர்கள் விவரிக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அந்த மன்னரையானது மனிதனை நோக்கி 5 முறை இவ்வாறு கூறிக்கொண்டே இருக்கிறது. ஆதமின் மகனே, நீ எனது முதுகின் மீது நடமாடுகின்றாய், ஆனால் ஒரு நாள் என் வயிற்றுக்குள்ளே நீ வருவாய். ஆதமின் மகனே, பல வண்ண நிறங்களில் உணவுகளை என் முதுகின் மீது அமர்ந்து நீ உண்ணுகின்றாய், ஆனால் எனது வயிற்றுக்குள் உன்னை புழு பூச்சிக்கள், எறும்புகள், பாம்புகள், தேளுகள், பல்லிகள் உன்னை தின்னப் போகின்றது. ஆதமின் மகனே, எனது முதுகின் மீது நீ சிரித்து மகிழ்கின்றாய், ஆனால் அதி விரைவிலே எனது வயிற்றுக்குள்ளே அழப்போகின்றாய். ஆதமின் மகனே, எனது முதுகின் மீது மகிழ்ச்சியாக உலா வருகின்றாய், ஆனால் எனது வயிற்றுக்குள் கவலைப்பட போகின்றாய். ஆதமின் மகனே, எனது முதுகின் மீது நீ பாவம் செய்கின்றாய், ஆனால் அதி விரைவிலே எனது வயிற்றுக்குள் வேதனை செய்யப்பட போகின்றாய் என்பதாக அந்த மன்னரை இப்படி ஒவ்வொரு நாளும் 5 முறை இவ்வாறு சொல்லிக்கொண்டே இருக்கிறது என்று அபுல் லைஸ் சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு அதனை கபருடைய மன்னரையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆதமுடைய மகனை என்னை நீ மறந்து விட்டாயா? நான் தனிமையின் வீடாக இருக்குகின்றேன், புதுமையான வீடாக இருக்குகின்றேன், வெறுட்சியின் வீடாக இருக்குகின்றேன், புழு பூச்சிகள் நிறைந்த வீடாக இருக்குகின்றேன், இன்னும் இறுக்கமான வீடாக இருக்குகின்றேன். அல்லாஹ் எவர் மீது என்னை விசாலமாக ஆக்கி விடுகின்றானோ அவர்களை தவிர அவர்களை அந்த கபூரானது எதுவும் செய்வதில்லை, எதுவும் செய்வதில்லை. நல்லவர்களுடைய அந்த மன்னரையாகின்றது, அவர்களை எதுவுமே செய்யாது. எப்படி அடக்கப்பட்டுள்ளார்களோ அது போன்று நாளை கியாமத் நாள் வரையிலும் அந்த மனிதனுடைய உடல் அப்படியே இருக்கும் என்று நாம் மாணவர்களுடைய மணிமொழியை பார்க்கின்றோம். இதற்கு உதாரணமாக நல்லவர்களின் உடல் அது பாதுகாக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புக்கு முன்பாக 70 ஆண்டுகளுக்கு முன் யமன் நாட்டிலே ஒருவர் இறந்து விடுகின்றார். அவரை அடக்கம் செய்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே அந்த மன்னரை தோண்டப்படுகின்றது. அந்த மன்னரைக்குள் ஒரு வாலிபர் தனது கையை நெற்றியில் வைத்த வண்ணமாக அப்படியே அங்கே அவரை அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. நெற்றியிலிருந்து கையை எடுக்கிறாங்க, ரத்தம் பீறிட்டு வருகிறது. அப்படியே அந்த மண்ணறையிலே அந்த மனிதரை திரும்பவும் அடக்கினார்கள் என்று நம் வரலாற்று நிகழ்வுகளிலே பார்க்கின்றோம். அதுபோன்று தீயவுடைய உடலை மன்னரை வேதனை செய்யும். இதுவும் யமன் நாட்டிலே 18 வயது நிரம்பிய இளைஞர் ஒருவர் அங்கு அடக்கம் செய்யப்படுகின்றார். அதே அவருடைய உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே அந்த மண்ணறையை தோன்றுகின்றார்கள். தோன்றுகின்ற பொழுது அந்த இளைஞனுடைய முகமாகின்றது மிகவும் ஒரு கோரமான காட்சியை, மிகவும் கோரமான காட்சியை அங்கு கண்டார்கள் என்று நாம் இதுவும் வரலாற்று நிகழ்வு நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே நடந்த நிகழ்வையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். மதினமா நகரிலே இரண்டு அக்கா தம்பி, புரியுதுங்களா? அக்காவும் தம்பி. அப்ப தனது சகோதரி இறந்து விடுகின்றார்கள். அப்ப அந்த இறந்து விட்ட அந்த சகோதரியை கபரிலே கொண்டு போய் அடக்கம் செய்யப்படுகின்றது. அடக்கம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. அடக்கம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த காலகட்டத்திலே நாம் பார்ப்போம், பணங்களை காசுகளை வைப்பதற்காக சுருக்கு பைய வச்சிருப்பாங்க. இப்ப நம்முடைய பணம் காசுகளை நாம் வைப்பதற்காக வேண்டிய விதவிதமான இருக்கிறாங்க. பர்சு சொல்லுங்களா, இந்த பெல்ட் இப்படி பணம் பல விதம் தான் இருக்கு. அந்த காலத்துல எதுவுமே கிடையாது, வெறும் சுருக்கு பை தான். சுருக்கு பையில போட்டுட்டே இருக்காங்க, கட்டி விட்டுருவாங்க. அப்படி இருக்கும். இப்போ அடக்கிட்டு வந்தாச்சு. ஆனால் இவருடைய சுருக்கு பையை காணவில்லை. இவருடைய சுருக்கு பையை காணவில்லை. இப்ப என்ன செய்யறாங்க? வீட்டுல தேடி பார்க்கிறாங்க, சுருக்கு பையை வீட்டுல கிடக்காங்க, வீட்டுல எங்கேயுமே இல்லை, வெளியில பார்க்கற எங்கேயுமே இல்லை. கடைசியில அப்ப நாம என்ன செய்வோம்? மண்ணறையில அங்க போய் பார்ப்போம். என்ன செய்யறாங்க? அந்த கபர்ஸ்தானுக்கு மண்ணறைக்கு வருகின்றார். அங்கேயும் தேடி பார்க்கின்றார். அங்கேயும் அவரால் கண்டுபிடிக்க முடியாது, முடியாச்சு. இப்ப திரும்ப வீட்டுக்கு வந்துட்டார். மறுபடி இரவாக விடுகின்றது. தனது நண்பரை அழைத்துக் கொண்டு அந்த மண்ணறைக்கு வருகின்றார். மண்ணறையிலே அந்த மண்ணறையை தோண்டி அடக்கம் செஞ்சவங்க, கபர்ல குழியை தோண்டி அடக்கம் இருப்பாங்கல்ல, அது உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்களை கூப்பிட்டு என்ன செய்யறாரு? இந்த கபரை நீங்கள் தோண்டுங்கள், எனது துருக்குப்பை பணப்பை உள்ளே விழுந்து விட்டது, அதை நான் எடுக்க வேண்டும், அது நிறைய தீனார்கள் இருக்கிறது, அதுல இருந்து உங்களுக்கு கொஞ்சத்தை நான் தந்துடுறேன். என்ன செய்யறாங்க? அவர் சொல்றாரு. அதே மாதிரி அவங்களோட மண்ணறையை தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச தூரம் மண்ணறையை தோண்டோம்னா அந்த சுருக்குப்பை பணப்பை கிடைத்து விடுகின்றது. பணப்பை கிடைச்சிருச்சு. இப்ப இருந்த போதிலும் கடைசியாக அவருக்கு ஒரு ஆசை எண்ணம், எனது அருமை சகோதரி, அவருடைய முகத்தை நான் இறுதியாக ஒரு தடவை நான் பார்க்க வேண்டும், காண வேண்டும். தோன்றுவதே தோன்றிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தோன்றுங்க, முகத்தை கடைசி ஒரு நான் பார்த்துக்கிறேன் என்னுடைய சகோதரியின் முகத்தை என்று அவர் சொல்லுகின்றார். அதுபோன்று பார்த்தீங்கன்னா, நவுது பில்லாஹி மின் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சுத்தி தீ கங்காக தீ பிளம்பாக இருக்கிறது. இந்த காட்சியை பார்த்த அவர் அலறி அடித்துக் கொண்டு வீட்டுக்கு வருகின்றார். வந்து தனது தாயிடத்திலே சொல்லி அழுது புலம்புகின்றார். என் அருமை தாயே, நம்முடைய சகோதரனுடைய அந்த மன்னரையாகின்றது இந்த நிலைமையில் இருக்கிறது, இதற்கு என்ன காரணம் என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த தாய் சொல்லுவாங்க, எப்பா ஒரு சகோதரி எல்லாமே நல்லா அமல் செஞ்சிருக்கு, புரியுதுங்களா? தொழுக, ஓதுதல், இபாதத்து, வணக்கம் போன்ற எல்லாமே செஞ்சிருக்கு. ஆனால் ஒரே ஒரு செயலை மட்டும் நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், தடுத்து பார்த்தேன், அதை கேட்கவில்லை. என்ன தெரியுமா? அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுறது, ஓல் சொல்வது, இங்க இருந்து அங்க போய் சொல்றது, அங்க இருந்து இங்க போய் சொல்றது, இந்த வேலை இன்னைக்கு நிறைய நடக்குது இந்த உலகத்துல, புரியுதுங்களா? சும்மா இருக்கிறவன அவன் சும்மா இருக்க விடாம அவனுக்கு போய் நோண்டி விட்டு என்ன இருந்தது, சீண்டி விட்டு சொல்லுவாங்களா இல்லையா, அப்படி சொல்லி விட்டு நல்லதுக்கு மாதிரி என்ன இருந்தது, ஓரமா ஒதுங்கி உட்கார்ந்து. இது போன்ற வேலைகள் அடுத்தவங்களை புறம் பேசுற வேலை. இதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த வேலையை உன் தங்கச்சி செஞ்சிச்சுப்பா, நான் எவ்வளவு சொன்னேன் கேட்கல அப்படின்னு அந்த தாய் சொன்ன உடனேயே ஒரு அழுகிறார் கதறி. அந்த தாய் சகோதரிக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே ரப்பிடத்திலே என்ன செய்கின்றார்? பாவ மன்னிப்பு கோருகின்றார், கண்ணீர் விட்டு கதறுகின்றார். யாரெல்லாம் இந்த சகோதரனுடைய அந்த பாவத்தை மன்னித்து விடுவதாக பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மண்ணை நினைத்து, மன்னரையுடைய வாழ்க்கையை நினைத்து நாம் நம்முடைய இவ்வுலக வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதன் தொடர்பாகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள், அத்துன்யா மஸ்ஹரத்துல் ஆகிரா. இந்த உலகம், இந்த துன்யா என்பது மறுமையின் வேளாண்மை ஸ்தலம், வேளாண் நிலம் என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள். மறுமையுடைய விளைச்சலுக்காக, மறுமைக்காக நம்மை தயார் செய்து கொள்ளக்கூடிய இடமாகத்தான் இந்த துன்யா, இந்த பூமி இருக்கிறது. இந்த துன்யாவிலே, இந்த பூமியிலே ஆசாபாசமாக, ஆடம்பரமாக, சுகபோகமாக நாம் வாழ்வதற்காக நாம் படைக்கப்படவில்லை. நாம் படைக்கப்பட்டதின் நோக்கம் இந்த உலகத்தின் ஒமா கலக்து ஜின்ன வல் இன்ஸ் இல்லா அந்த இறைவனை வணங்குவதற்காக வேண்டித்தான் மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் வல்ல ரப்புல் ஆலமீன் படைத்தான். அதற்காக தவிர எதற்காகவும் மனிதனை படைக்கவில்லை என்று நாம் திருமறையின் வாயிலாக அதனை அழகாக பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்க மனிதன் இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனுடைய கடமைகளை முறையாக அவர் செய்தவராக மரணிப்பார் என்றால் அந்த மன்னரை அவருக்கு சுவர்க்க பூங்காவனமாக, சுவன பூங்காவனமாக, அது விசாலமானதாக அங்கு அவருக்கு காட்சி தரும். கியாமத் நாள் வரைக்கும் அவருக்கு நம் கனௌமத்தின் அருள் புது மாப்பிள்ளை புதுப்பெண் தூங்குவதை போன்று தூங்கு என்பதாக அவருக்கு சுப செய்தி சுப சோபனம் கூறப்படும். இல்லை என்றால் அந்த மன்னரையானது அவருக்கு அங்கே வேதனை செய்யப்படக்கூடிய விதமாகத்தான் அது இருக்கும் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோன்று இந்த உலகை விட்டு பிரியக்கூடிய மனிதர்களில் சிலர் அவர்களுக்கு அவருடைய மரணமும் நல்லதாக அமைய வேண்டும். இல்லைங்களா? நல் மௌத்தாக பெருமானாருடைய துவா அல்லாஹும்ம பாரிக் ஃபீ மௌத் ஃபீமா பஅதல் மௌத் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை நீங்கள் அதிகமாக கேட்க வேண்டும் என்று நமக்கு மாணவி ஸல்லல்லாஹு அவர்கள் கற்றுத் தந்துள்ளார்கள். ஃபீமா மௌத்திலே பரக்கத் என்றால் என்ன அர்த்தம்? இறைவனுடைய இறை திருப்பொருத்தத்தை பெற்ற மரணமாக, இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற்ற மனிதனாக அவர் இந்த உலகத்தை விட்டும் பிரிவார். இறை திருப்பொருத்தத்தை பெற்ற மரணங்களில் சிலது என்பும் என்று சில அடையாளங்கள் காட்டப்பட்டுள்ளது. மரண வேளையிலே கலிமாவை உரைப்பது, மரண வேளையிலே நெற்றி ஏற்புதல், ஜும்மாவுடைய தினத்தில் இரவிலோ பகலிலோ மரணிப்பது, போர்க்களத்திலே அவருடைய உயிர் பிரிவது, போரிலே எதிரிகளால் கொல்லப்படுவது, பிளேக் நோயினால் மரணிக்கக்கூடியவர், இன்னும் வயிற்றோட்ட நோயினால் மரணிக்கப்படக்கூடியவர், அடுத்து நீரில் மூழ்கி இடிபாடுகளுக்கு இடையிலே சிக்கி மரணிக்கக்கூடியவர், பிரசவ தீட்டு கழியும் முன்பாக இறக்கக்கூடிய பெண், இந்த பெண்ணும் தியாகி ஷஹீதுடைய அந்தத்தை அடைகின்றது. இப்படி இறை மரணத்தை, இறை திருப்தியை பெற்ற மரணங்கள் என்று சில அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட இறை திருப்பொருத்தத்தை பெற்ற மரணமாக மரணத்தை அடைந்த மனிதனாக நாம் ஆக வேண்டும். ஒரு மனிதனுடைய ரூகை கைப்பற்றுகின்ற பொழுதும் அந்த ரூகை மேலே எடுத்து கொண்டு செல்லப்படுகின்றது. இந்த உலகத்திலே இறைவனுக்கு பயந்து அஞ்சி அவர் தொழுது செயல்பட்டிருப்பார் என்றால் அவருடைய ரூகை ஜன்னத்துல் அஅலா என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்திலே கொண்டு போய் சேருங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகின்றார். இப்ப எந்த அமலுமே செய்யவில்லை இந்த உலகிலே, அவர் தான் இஷ்டத்திற்கு தான் மனதில் தோன்றியதை போன்று வாழ்ந்திருக்கின்றார். எந்த அமலுமே செய்யவில்லை. அவருடைய ரூகை கைப்பற்றி மேலே கொண்டு செல்லப்படுகின்ற பொழுது ஒரு மாதிரி துர்நாற்றம் உடைய வாடை வருகின்றதே, இது என்ன? இது யாருடைய? எந்த மனிதனுடையது? இதை இல்லியின் என்று சொல்லக்கூடிய அந்த நரகத்திலே தூக்கி எறியுங்கள் என்று ஊசிப்படும், தூக்கி என்ன எழுதிடப்படும்? நரகத்திலே தூக்கி அதல பாதாளத்திலே அந்த மனிதனுடைய ரூகை கொண்டு போய் சேர்க்கப்படும், எரியப்படும் என்று நாம் மாணவருடைய மொழிபடியை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம் என்பது நிரந்தரமானதல்ல. நமக்கான உலகம் நாளை மறுமையிலே அதுதான் நிரந்தரமானது, நிலையானது. அதற்காக வேண்டி தயார் செய்து கொள்ளக்கூடிய இடமாகத்தான் இந்த துனியா இருக்கிறது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. ஆக அந்த மண்ணை நினைத்து அந்த மண்ணறைக்குள் நாம் இங்கு இந்த உலகத்திலே நமக்கு சொந்த பந்தம், உறவுகள், புரியுதா, இவர்களோடு சுகபோகமாக இருக்கின்றோம். ஆனால் மண்ணறைக்குள்ளே நாம் தனிமையாக விடப்பட்டு விடுவோம். அந்த நமக்கு எந்த ஆதரவும் கிடையாது, எந்த பாதுகாப்பும் கிடையாது. நாம் செய்திருக்கக்கூடிய அமல்களை தவிர நாம் என்ன அமல்கள் செய்திருப்போமோ அந்த அமல்கள் தான் நமக்கு அந்த மண்ணறையிலும் சரி நாளைக்கு மறுமையிலும் துணையாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மண்ணை நினைத்து நாம் இந்த உலகிலே மன்னவன் இறைவன், அந்த மன்னவனுக்கு கட்டுப்பட்டு மன்னவர் அகில உலகத்திற்கும் தூதுவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவருடைய அந்த சுன்னத்தான நடைமுறைகளையும் பேணி நடந்து இறை அருளை பெற்று மாநபியுடைய அந்த ஷஃபாஅத் எனும் பரிந்துரையை பெற்று கேள்வி கணக்குகள் இன்றி ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த அந்த சுவனத்திலே எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம் அனைவர்களையும் ஒன்றாக ஒன்றிணைத்து வைத்து அருள் புரிவானாகவும் என்று இந்த நல்ல நேரத்திலே இறைவனிடத்திலே இருகரம் ஏந்தி துவா செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.